வணக்கம். அனைத்து முதுகலை ஆசிரியர்களுக்கும் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய பதிவுங்க அலகு 3 கிறித்துவ காப்பியங்கள், இஸ்லாமிய காப்பியங்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம பதிவு 1 கொடுத்துட்டோம் அலகு 3ல். இது இரண்டாவது பதிவுங்க. அதனுடைய தொடர்ச்சின்னு கூட வச்சுக்கோங்களேன். ஐம்பெருங்காப்பியங்கள், ஐஞ்சிருங்காப்பியங்கள்லாம் நம்ம கொடுத்துட்டோம். அதுக்கடுத்து தேம்பாவணி, ரட்சணிய யாத்திரிகம், சீறாப்புராணம், இயேசு காவியம், இவற்றினுடைய காலம், ஆசிரியர் வரலாறு, நூலின் மையப்பொருள், பதிப்புகள், உரைகள், இதையெல்லாம் பற்றி பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக்ஸ் கொடுங்க டீச்சர்ஸ், கமெண்ட்ஸில் தெரிவியுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் அனுப்புங்க. எப்பவும் சொல்கிறோம், நம்மளுடைய சேனல் உங்களுடைய வெற்றி பயணத்திற்கு வழிகாட்டுதலாக அமையும் என்பதில் பெருமிதம் கொள்கிறோம். உங்களுடைய ஆதரவுக்கு இதயபூர்வமான நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த PDF, இந்த வினாத்தாள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா, அலகு வாரியாக உங்களுக்கு வேணும் அப்படின்னா வினாத்தாள் தனியாகவும் விடைக்குறிப்புகள் தனியாகவும் நம்ம கொடுக்குறோங்க. பிடிஎஃபாக அனுப்பி வைக்கிறோங்க. மிக குறைந்த கட்டணத்தில் நம்ம தனியார் பள்ளி ஆசிரியர்களுக்காக நம்ம இந்த சலுகையை கொடுக்குறோம். இது வந்து இன்னும் 10 டேஸ்லக்குள்ளே நீங்கள் வாங்கிக்கோங்க. இது வந்து உங்களுக்கு தேர்விற்கு மிகவும் பயனுள்ளதாக புதிய பாடத்திட்டத்தின்படி மூல நூல்கள்லேருந்து உங்களுக்கே தெரியும், மூல நூல்கள்லேருந்து தான் நிறைய நூல்கள் வச்சு தான் நம்ம ரெஃபர் பண்ணி இந்த கொஷினை கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இது எல்லாமே நம்மளுடைய தேர்வர்கள் 300க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் நம்மளுடைய இன்ஸ்டிடியூஷனில் சேர்ந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க, தேர்வு எழுதி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கான வினாத்தாள் தான் இது. இன்னும் நிறைய வினாத்தாள் நம்ம எடுத்து வச்சுருக்கோங்க. தேவைப்பட்டால் அவைலபிளாக உங்களுக்கு தேவைப்பட்டால் எங்ககிட்ட வாங்கலாம், அவைலபிளாக இருக்குங்க. பிடிஎஃபாக நம்ம அனுப்பிடுவோம், உடனடியாக அனுப்பிடுவோம் மிக குறைந்த கட்டணத்தில். சரிங்களா? உங்கள் வெற்றிக்கு நாங்கள் உடன் இருப்போம் அப்படிங்கிறத திருப்பவும் நாங்கள் சொல்கிறோம். பாருங்கள், முதல் கேள்வி பாருங்கள். பில்கிரிம்ஸ் ப்ராக்ரஸ் எழுதி வெளியிடப்பட்ட ஆண்டு. இது பில்கிரிம்ஸ் ப்ராக்ரஸ் அப்படிங்கிறது என்னென்னா ரட்சணிய யாத்திரிகம். அந்த நூல் வந்து எதிலிருந்து தமிழாக்கம் செய்யப்பட்டது அப்படின்னா, ஆங்கிலேயர் ஜான் பனியன் இயற்றிய புனித பயணியின் முன்னேற்றம் அப்படிங்கிற நூலோட தமிழாக்கம் தாங்க இது ரட்சணிய யாத்திரிகம். இதுதான் வந்து பில்கிரிம்ஸ் ப்ராக்ரஸ் அப்படிங்கிற நூலிலிருந்து தான் மொழிபெயர்க்கப்பட்டது. அப்போ இது வெளியிடப்பட்ட ஆண்டு என்னென்னா 1678வது ஆண்டு. ஏதாவது தவறுதலாக சொல்லிட்டா கூட கமெண்ட்ஸில் நாங்கள் சரி பண்ணி கொடுத்துட்றோம். அடுத்து பாருங்கள், நற்போதகம் இதழ். நற்போதகம் இதழ் எந்த நகரத்தில் பதிப்பிக்கப்பட்டது அப்படின்னா திருநெல்வேலியிலிருந்து வெளிவந்த நற்போதகம் அப்படிங்கிற இதழுங்க. இது வந்து இந்த இதழ் எதற்காக வெளியிடப்பட்டது அப்படின்னா, ரட்சணிய யாத்திரிகம் இருக்கு இல்லைங்களா, எச்.ஏ. கிருஷ்ணபிள்ளை இயற்றிய ரட்சணிய யாத்திரிகம், அதை வெளியிடுவதற்காக. அது தொடர்ந்து 13 ஆண்டுகள் வந்து ரட்சணிய யாத்திரிகம் இதனுடைய கதை.
இலக்கிய சுவைபட எந்த நூலில் எந்த பத்திரிகையில் வெளிவந்துச்சு அப்படின்னா நற்போதம் அப்படிங்கிற பத்திரிகையில் வெளியிடப்பட்டது. தொடர்ந்து 13 ஆண்டுகள் தொடராக வெளிவந்ததுங்க. ரட்சணிய யாத்திரிகம் அப்படிங்கிறது கடவுளால் ரட்சிக்கப்படுவது குறித்து உயிர் செய்யும் யாத்திரை. ரட்சணிய யாத்திரிகம் என்பது கடவுளால் ரட்சிக்கப்படுவது குறித்து உயிர் செய்யும் யாத்திரை. இதை கூட கொஷினில் கேட்கலாம் நம்ம, சரிங்களா? அது திருநெல்வேலி. அடுத்து பார்த்தீங்கன்னா கதிரிலும் மணக்கும், ரொம்ப வித்தியாசமான கேள்விங்க. கதிரிலும் மணக்கும் இது எங்கே பயன்படுத்தப்பட்டது அப்படின்னா இயேசுவின் வாயிலாக பயன்படுத்தப்பட்டது அப்படிம்பாங்க. இயேசு காவியம் எழுதினார் இல்லைங்களா கவிஞர் கண்ணதாசன். இவர் ஒரு அற்புதமான படைப்பை படைத்திருக்காருங்க இயேசு காவியம். கதிர் அப்படின்னா ஒளின்னு அர்த்தம். கதிர் அப்படிங்கிற சொல்லுக்கு நிறைய பொருள் இருக்குதுங்க. சூழலுக்கு ஏற்றவாறு நாம் பொருளை பயன்படுத்தி கொள்ளலாம், சரிங்களா? அப்போ கதிர் அப்படின்னாலே ஒளிக்கதிர், கதிரவன், சூரியன், பகலவன், துணிச்சலானவர், வலிமையானவர் இயேசுபிரான் அப்படிங்கிறதையெல்லாம் உணர்த்துவது தான் இந்த கதிரிலும் மணக்கும் அப்படிங்கிற சொல்லாடல். இது மிகச்சிறந்த சொல்லாடல், இயேசு காவியத்தில் பயன்படுத்தப்பட்டுள்ளது, சரிங்களா? அப்போ இயேசுவின் வாயிலாக அப்படிங்கிறதான் ஆன்சர். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா லத்தீன் மொழியில் எழுதிய வீரமா முனிவரின் திருக்குறள் நூலை பதிப்பித்து வெளியிட்டவர் யார் அப்படின்னா கால்டுவெல்ங்க. ரொம்ப முக்கியம். லத்தீன் மொழியில் ஜியு போப் லத்தீன் மொழியில் எழுதிய வீரமா முனிவரின் திருக்குறள் நூலை பதிப்பித்து வெளியிட்டவர் ஜியு போப். அடுத்து தாவீதுவின் வழி வந்தவர். தாவீதுவின் வழி வந்தவர் யார் அப்படின்னா சூசையப்பர். தாவீதுவின் வழி வந்தவர், அதாவது இயேசுபிரானின் தந்தை, வளர்ப்பு தந்தையாகிய சூசையப்பர் யாருடைய வழியில் வந்தார் அப்படின்னா தாவீதுவின் வழியில் வந்தவர், சரிங்களா? அடுத்து ரட்சணிய யாத்திரிகம் எந்த வகை இலக்கியத்திற்கு உட்பட்டது? இதெல்லாம் பாடுபொருளில் வருங்க. ரட்சணிய யாத்திரிகம் மையக்கருத்து, ரட்சணிய யாத்திரிகத்தினுடைய மையக்கருத்துன்னு வச்சுக்கோங்களேன். ரட்சணிய யாத்திரிகம் எந்த வகை இலக்கியத்திற்கு உட்பட்டது அப்படின்னா உருவக காப்பியம். அனைத்துமே உருவக காப்பியம், சரிங்களா? ரட்சணிய யாத்திரிகம் படைப்பின் பிரதான நோக்கம் என்ன? இது மையக்கருத்து. உங்களுக்கு சிலபஸ்லேயே கொடுத்துருக்காங்க. மையக்கருத்து கண்டிப்பாக படிக்கணும். ஒவ்வொரு நூலுக்குமே மையக்கருத்து இருக்கும் பாடலுக்கு, அதை தெளிவாக நம்ம படிச்சுக்கணும், சரிங்களா? ஏழாவது கேள்வி, ரட்சணிய யாத்திரிகம் படைப்பின் பிரதான நோக்கம் என்ன அப்படின்னா கிறித்துவத்தின் ஆன்மீக பயணம். கிருட்டிண பிள்ளைக்கு கிறித்துவ கம்பர் என பெயர் வந்ததற்கு காரணம் என்னன்னா கம்பன் போல் எழுத்துத்தன்மை உடையது இவருடைய நூல் அப்படிங்கிறதுனால தான் அந்த பெயர் வந்துச்சு. ஆதி பருவம் என்பது என்ன? ஆதி பருவம் இயேசுவின் பிறப்பா பிரதான பாத்திரம் அறிவு. அப்போ ஆதி பருவம் அப்படிங்கிறது இயேசு பிறப்பை அறிவிப்பது, அதுதான் பிரதான பாத்திரம் அறிமுகம், சரிங்களா? அடுத்து இயேசு காவியத்தில் ஏரோது மன்னன் எப்படி பிரதிபலிக்கப்படுகிறார் அப்படின்னா இயேசுவை வஞ்சித்த மன்னன் என்ற கதாபாத்திரத்தில் பிரதிபலிக்கப்படுகிறார். அடுத்து கிருஷ்ணபிள்ளை பதிப்பித்த நூல் எதுனா வேத பொருள் அம்மானை. நல்லா கவனிச்சுக்கோங்க. கிருஷ்ணபிள்ளை பதிப்பித்த நூல், எச்.ஏ. கிருஷ்ணபிள்ளை பதிப்பித்த நூல் வேதப்பொருள் அம்மானை. 12வது கேள்வி, கண்ணதாசன் இயேசு காவியம் புனைவில் பின்பற்றிய இலக்கிய மரபு என்ன அப்படின்னா கம்பன் வீரமாமுனிவரை பற்றி அவங்க எழுதுனதை வச்சு தான் இவர் எழுதியிருக்காரு. சரிங்களா? கண்ணதாசன் இயேசு காவியம் புனைவில் பின்பற்றிய இலக்கிய மரபு கம்பன் வீரமாமுனிவர், இவர்களை பின்பற்றித்தான் எழுதியிருக்கார். இயேசு காவியத்திற்கு இலக்கிய தளமாக இடம் கொடுக்கும் வேறு ஒரு எழுத்தாளர் இவர் பாரதியார். மிகவும் முக்கியமாக தன்னுடைய கவிதை தளத்தில் ஒரு இடம் கொடுத்துருக்காருங்க. இயேசுவை பற்றி ஒரு கவிதை எழுதியிருக்காரு, அது பாரதியார். சரிங்களா? அது நெட்டில் போட்டு பார்த்தீங்கனாலே வரும். காவிய தரும சங்கரகம் என்ற இலக்கிய தொகுப்பு நூலை உருவாக்கியவர் யார் அப்படின்னா வீரமாமுனிவர். வீரமாமுனிவர். காவிய தரும சங்கரகம், காவிய தரும சங்கரகம் என்ற இலக்கிய தொகுப்பு நூலை உருவாக்கியவர் 14வது கேள்வி வீரமாமுனிவர். பாருங்க, கதாபாத்திரம் வந்திருக்குது பாருங்க. குரு, சகாயன், யூகி, பத்தி, சிநேகிதி கதை மாந்தர்கள் இடம்பெற்ற நூல் ரட்சணிய யாத்ரீகம். இதெல்லாம் ரொம்ப தெளிவாக படிச்சுக்கோங்க, கண்டிப்பாக கேட்பாங்க. அடுத்து பொருந்தாததை தேர்க. கிருஷ்ணபிள்ளை, உவேசா, தஞ்சை வேதநாயக சாஸ்திரியார், பேராசிரியர் சுந்தரம் பிள்ளை. எப்படின்னா சமகால புலவர்கள் கிருஷ்ணபிள்ளை, கிருஷ்ணபிள்ளை, தஞ்சை வேதநாயக சாஸ்திரியார், பேராசிரியர் சுந்தரம் பிள்ளை இவர்கள் மூன்று பேருமே சமகாலத்தில் வாழ்ந்தவர்கள். உவேசா கிடையாது, அவர் காலத்தில் இல்லை. சரிங்களா? பொருந்தாததை தேர்க. பண்ணோடு பாடப்பெற்ற சைவ தேவாரம் பாடல்கள் அடியொற்றி பருவந்தோறும் இடையிடையே இசைப்பாடல்களை அமைத்து நூல் எழுதியவர் யாரு? பாருங்க, ரொம்ப தெளிவான கொஸ்டின், ரொம்ப முக்கியமான கொஸ்டின் கூட கிருஷ்ணபிள்ளை தான். பண்ணோடு பாடப்பெற்ற சைவ தேவாரம் பாடல்களை அடியொற்றி பருவந்தோறும் இடையிடையே இசைப்பாடல்களை அமைத்து நூல் எழுதியவர் கிருஷ்ணபிள்ளை. அடுத்து சுப்ரதீப் கவிராயர் யாருடைய, சுப்ரதீப் கவிராயருடைய மாணவர் யாருங்க? முக்கியமான கொஸ்டின் இது, ஏற்கனவே கேட்டுட்டாங்க, ரிப்பீட்டட் கொஸ்டின் இது. வீரமாமுனிவருங்க. சுப்ரதீப் கவிராயர் என்னுடைய மாணவர், தமிழாசிரியருடைய மாணவர் வீரமாமுனிவர். மெய்யின் இயற்கை புள்ளியோடு நிலையில் மருட்சியை போக்கியவர் யார்? புள்ளி வச்சு ஏ எகரம் ஒகரம் அங்கே இடத்துலாம் மேலே புள்ளி வச்சு எழுதினார் தொல்காப்பியர். அதையெல்லாம் நீக்கினவர் யாருன்னா வீரமாமுனிவர் தான். அடுத்து பரமார்த்த குறு கதை அச்சிட்டு வெளியிடப்பட்ட ஆண்டு நகைச்சுவை நாவல் கதை. 20வது கேள்வி பாருங்க, 1728. பரமார்த்த குரு கதை, சீடர்களும் குருவும் நகைச்சுவை கதை இது. 1728 வெளியிடப்பட்டது பரமார்த்த குரு கதை. ஞான கண்ணாடி என்பது என்ன? சமய நூலா, வேதாந்த நூலா, உபதேச நூலா அப்படின்னா ஞான கண்ணாடி அப்படிங்கிறது வந்து சமய நூலுங்க. தமிழ் மொழியில் குழந்தை இலக்கியத்தில் இரவா இடம்பெற்ற வீரமாமுனிவரின் நூல் பரமார்த்த குருகதை. புறநானூறு, குறள், சிலப்பதிகாரம் ஆகிய நூல்களின் கருத்துக்களை சிறிதேனும் தயங்காமல் தம் நூலில் எடுத்து ஆண்டவர் வந்து வீரமாமுனிவர் தான். அடுத்து வென்றி வாழரசே வரிகள் யாரிடம் கூறப்பட்டன? வெற்றியோடு திரும்பி வா என்று முகமது நபியிடம் கூறப்பட்டன. புலி தாங்க சொல்லியிருக்கு. புலி மறித்து நிற்கும் இல்லையா, கோபப்படுவார் முகமது நபி. அதுக்கடுத்து கானக பகுதியில் அப்போ நீங்கள் வெற்றியோடு திரும்பி வாருங்கள் என்று ஆசீர்வதிக்குது. சீரா புராணத்தின் பாடல்களில் காணப்படும் மிகப்பெரிய இசை வீதி எது அப்படின்னா செய்யுள் தான், செய்யுள் பாணி. இந்த மாதிரியெல்லாம் கொஷின் கேட்டால் தெளிவாக படித்து பார்த்து எழுதிருங்க. மாணிக்க வாசகர் இயற்றிய திருவாசகத்தில் வரும் மண்ணிடை எனத் தொடங்கும் இயேசு காவிய நூலில் எந்த பாகத்தில் உள்ளது? 5ஆம் பாகத்தில் உள்ளது. இயேசு காவியத்தில் மலர் உவமையை யார் மீது பயன்படுத்தியுள்ளார் அப்படின்னா இயேசு. 28 மலர் போன்றவர் இயேசு பிரான், மென்மையான மனம் படைத்தவர், எதிரிகளுக்கு கூட மன்னிப்பு வழங்கக்கூடியவர், ஒரு கணத்தில் அறைந்தால் மறுகணத்தை திருப்பி காட்டி என்ற தத்துவ உபதேசத்தை மனித குலத்திற்கு வழங்கியவர் இயேசு பிரான். சரிங்களா? இயேசு செய்வித்த முதல் அற்புதம் தண்ணீரை மதுபானமாக மாற்றுதல். அடுத்து வாள் எடுப்பான் வாளால் மடிவான் அப்படின்னு யாருக்கு சொல்கிறாருன்னா ராயப்பருக்கு சொல்கிறார். ரட்சணிய யாத்திரிகத்தின் முதன்மையான கதை மாந்தர் ஆன்மீகன். 31 ரட்சணிய யாத்திரிகத்தின் வரும் நிலை தடுமாறும் பாத்திரம் இணங்கு நெஞ்சன் அப்படிங்கிறவன் தான் நிலை தடுமாறும் பாத்திரமாக இருக்கக்கூடியவன். ரட்சணிய யாத்திரிகத்தில் எந்த தமிழ் காப்பியத்தின் செல்வாக்கு அதிகமாக உள்ளது? 32வது கேள்வி கம்பராமாயணம். அடுத்து ரட்சணிய யாத்திரிகம் நூல் எத்தனை விருத்தங்களை கொண்டது? 33வது கேள்வி ரட்சணிய யாத்திரிகம் எத்தனை விருத்தப்பாக்களை கொண்டது? 4000. மறக்காதீங்க, தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க. கூற்று கிறிஸ்தவர்களின் தேவாரம் என அழைக்கப்படும் நூல் ரட்சணிய மனோகரம். திவ்ய பிரபந்தத்தின் மனமும் தாயுமானவர் போன்றோரின் சாயலும் கம்பரின் கனிவையும் இதில் காணலாம். இளங்கோவடிகள் வராது. சரிங்களா? அப்போ கூற்று சரி, காரணம் தவறு, இதுக்கு ஆன்சர். மட்டி, மடையன், பேதை, மிலேச்சன், மூடன் போன்ற கதாபாத்திரங்கள் இடம்பெற்ற நூல் வந்து பரமார்த்த குருகதை தான். நகைச்சுவை கதை இல்லைங்களா அது. அடுத்து பாருங்க, வீரமாமுனிவர் தாம் கைப்பட லத்தீன் மொழியில் ரோமுக்கு அனுப்பிய கடிதங்களில் காணப்படும் கையெழுத்து வீரமாமுனிவருடையதுதான் என்பதை கண்டறிந்தவர் ராசமாணிக்கனார். கண்டறிந்து சொன்னவர். தவறானவற்றை தேர்க. பதிப்பித்த ஆண்டு சதுர அகராதி எந்த ஆண்டு பதிப்பிக்கப்பட்டது? தமிழ் லத்தீன் அகராதி தொன்னூல் விளக்கம் பதிப்பிக்கப்பட்டது. இதெல்லாம் கரெக்டாக இருந்தால் நம்ம தவறானதை தேர்க அப்படின்னா 1732, 1768ன்னு நினைக்கிறேங்க. இது சரியாக பார்த்துக்கோங்க. அடுத்து 38, ராபர்ட் டி நொபிலியை தொடர்ந்து அவர் வகுத்து தந்த உரைநடை இலக்கிய பாதையில் பயணம் செய்து சிறுகதைகள் என்ற புதிய இலக்கிய வகையை தமிழுக்கு அறிமுகம் செய்தவர் வீரமாமுனிவர். இவற்றில் பொருந்தாததை தேர்க. இது எல்லாமே சிற்றிலக்கியங்கள். அழுகல் அந்தாதி, கருணாம்பாள் பதிகம், கித்தேரியம்மாள் அம்மான், இதெல்லாம் சிற்றிலக்கிய வரிசையை சார்ந்த நூல்கள். இது மட்டும் வேத விளக்கம் உரைநடை சார்ந்தது. தொன்னூல் விளக்கத்தில் சொல்லதிகாரத்தில் உள்ள மொத்த பாக்கள் 102 பாக்கள். வீரமாமுனிவருக்கு செந்தமிழ் தேசிகர் என்ற பட்டத்தை அளித்தவர் ஜியு போப்புங்க. அடுத்து சின்னச்சீராவில் விருத்தப்பாக்கள் மொத்தம் எத்தனை? 42. 1823. 1823. சின்னச்சீராவில் விருத்தப்பாக்கள் மொத்தம் 1823. வேறொரு காட்டினில் புகுக என்று புலியை சொன்றவர் யார் அப்படின்னா உமறு புலவர், முகமது நபிகள். இங்கிருந்த அந்த கானகத்தில் இருக்கும் பொழுது மக்கள் வழிநடையாக போகும் பொழுது பயப்படுவாங்க. மக்களுக்கு இடையூறாக இருக்கக்கூடாது என்று புலிக்கு கட்டளையிடுபவர் முகமது நபிகள். அடுத்து எழிலொரு புயமும் குன்று போல் வீங்கின, கோபத்தால் குன்று போல் வீங்கியது முகமது நபிக்கு. சரிங்களா? புலியின் செயலை பார்த்து. சீரா புராணம் எழுதிய காலம் 45வது கேள்வி பாருங்க, 1642, 1700. மன்றுளுன்றிய முகமதின் மலரடி வணங்கி யார் அப்படின்னா உழுவை, புலி தான் வந்து வணங்குது. பாருங்க, மடங்கள்னா சிங்கம், என்கு கரடி நினைக்கிற கேளல் எருமை. இது சரியாக பார்த்துக்கோங்க. பிறப்பியல் காண்டத்தின் மொத்த படலங்கள், பிறப்பியல் காண்டத்தில் மொத்த படலங்கள் 24. இயேசு தொண்டு வகையில் பெருமை செய்த இடம் கலிலேயோ தான் முதல்ல. மானுக்கு பிணை நின்ற படலம் அமைந்துள்ள காண்டம் 49வது கேள்வி ஹிஜ்ரத்து காண்டம். நன்று நன்றென போற்றியே நடந்தது யாருன்னா உழுவை. புலிதான் முகமது நபிக்கு நன்றி சொல்லிவிட்டு திரும்பி கானகத்தின் வழியே வெகு தூரம் செல்வதற்காக பயணப்பட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கேள்வி பதில் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்க. இது எல்லாம் வேணும் அப்படின்னா PDF வடிவில் வேணும்னா மிக குறைந்த கட்டணத்தில் உங்களுக்காக கட்டணத்தொகை குறைச்சிருக்கோம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்பர் கொடுப்போம், கால் பண்ணுங்கள். உங்களுக்கு உடனடியாக வாட்ஸ்அப்பில் PDF வடிவில் அனுப்பி வைப்போங்க.
படிக்க ஆரம்பிச்சிருங்க. நிறைய கேள்வி பதில்கள் வந்து நம்ம பயிற்சி எடுக்கணும். நிறைய வினாத்தாள் பயிற்சி எடுத்தால்தான் தேர்வில் வெற்றி பெற முடியும். எங்களுடைய அனுபவத்தை வைத்து உங்களுக்கு சொல்கிறோம். நிறைய வினாத்தாள் வந்து நீங்கள் பயிற்சி எடுக்கணுங்க. இருந்தால் தான் நம்ம ஜெயிக்க முடியும், வெற்றி பெற முடியும். அரசு பள்ளி தமிழாசிரியராக நாம் பணிபுரிய கடவுள் ஆசீர்வதிப்பான். நிறைய உழைப்பு, கடின உழைப்பு, நிறைய வினாத்தாள் நீங்கள் பயிற்சி எடுக்க வேண்டும் என்பதை மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு நினைவூட்டுகிறோம். நன்றி, வணக்கம். PDF வேண்டும் அப்படின்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் சந்திப்போம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.